Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திக் வந்து பொன்னியை கூப்பிட்டு பேசுறாரு. இவ்வளோ வேலையும் நீங்கள் எப்படி தனியாலாம் செய்றீங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு பழகிடுச்சு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு பிடிச்ச டிஷ்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியும் நார்மலாக எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து சமைக்கிறாரு. பொன்னி வந்து ஏன் என் சமையல் பிடிக்கலையா, உங்களுக்கு நீங்களே சமைச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னைக்கு நீங்கள் சமைக்க வேண்டாம், நான் சமைக்கிறேன், எல்லாரும் என் சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்ன்றாங்க. பொன்னியை வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வர சொல்லி சொல்றாங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வராங்க. பொன்னியும் கார்த்திக்கும் பரிமாறதுக்காக நிக்கிறாங்க. கார்த்திக் வந்து பொன்னியை சாப்பிட சொல்லி சொல்றாங்க. சுந்தரம் வந்து சொல்றாரு, நீ வந்து உட்காருப்பா, பொன்னி கடைசியா தான் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி கடைசியா தான் சாப்பிடணும்னு ஏதாவது ரூல் இருக்கா, நீங்க உட்காருங்க பொன்னி, நான் பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சண்முகமும் பவானியும் கார்த்திகை உட்கார வச்சுட்டு எல்லாருக்குமே பரிமாறுறாங்க. பொன்னி பக்கத்துல கார்த்திக் உட்கார போறாரு. சக்தி வந்து நீ இந்த பக்கம் வா, நான் அங்க உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிவானி வந்து கேக்குறாங்க, நீங்க பொன்னியாத்த பக்கத்துல உட்கார தானே இந்த பக்கம் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சக்திக்கு ஒரு மாதிரி ஷை ஆயிடுது. கார்த்திக் வந்து பெயிண்டிங் போர்டோட நிக்கிறாரு. பொன்னி வந்து ஃப்ளவர் பாட்டோட அந்த பிளேஸை கிராஸ் பண்றாங்க. கார்த்திக் வந்து பொன்னியை ஸ்டாப் பண்ணி நீங்க நில்லுங்க, உங்களை இது வரைக்கும் யாரும் வரைஞ்சதில்ல, நான் வரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. Thank you.